Hello guys, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறாருங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரான ஹிட்டான திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்காருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து அரசியல் வரதை தயாராக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. அனைத்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்க போகதாகவும் அந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகள் வந்து வாகை சூட வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தகவல்கள் வெளியாகிட்டே இருக்குங்க. ஆனால் நடிகர் ச நடிகர் வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அஃபிஷியலாக எதுவுமே சொல்லலைங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா உடலை அதாவது வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜ் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் வந்து செல்லூர் ராஜ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றியான கேள்விகள்லாம் கேட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரட்டுங்க, அரசியலுக்கு தான் வரட்டும், அவரே பல வகையான ஹிட்டான படங்கள்லாம் கொடுத்துருக்காருங்க. சும்மா நாலு படம் இட்டு கொடுத்தவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் வரதுல என்னங்க தப்பு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூட்டணி வைப்பீங்களா விஜய் சார் கூட, அவரை வந்து அரசியலுக்கு வந்து அவர் கூட கூட்டணி வைப்பீங்களா அதிமுகவில் இருந்து அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்பட்டதுங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு செல்லூர்ராஜ் பேட்டியில் அப்படின்னா, கண்டிப்பாக வரட்டுங்க, வந்தால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது தேர்தலில் வந்து நிற்கட்டுங்க, அவர் எவ்வளோ வாக்கு சதவீதங்கள் கொடுக்குறாரு, எவ்வளோ வாக்குகள் பெறுறாரு, அதை பொறுத்து நாங்கள் கூட்டணியை வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக நம்ம வலுப்பெறுமா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக இருக்கும். பட் நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஜொலிக்கிற ஜொலிக்கிறது இல்லைங்க அரசியலுக்கு வந்தால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்குவோம், அவங்க எவ்வளோ வாக்கு சதவீதங்கள் வாங்குவாங்க, அதை வச்சு தாங்க பொதுச்செயலாளர் தான் இதான முடிவுகள்லாம் எடுப்பார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாமே பரவிட்டு இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தளபதியோட தீவிர ரசிகர்கள் அப்படின்னா உடனடியாக நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் சார் எந்த கட்சி கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், இல்லை அவரே தனியாக நிச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெற்றால் நல்லா இருக்குமா, உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட எனக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.